ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாய் மிகுந்த வேதனையிலும் ஆத்திரத்திலும் வந்துள்ளேன். மேலும் மேலும் என்னை கோபப்படுத்தாமல் என் வாக்கை முழுமையாக கேள். பாதியில் விட்டு செல்லாதே. வேதனையோடு வந்த எனக்கு மேலும் வேதனையை கொடுத்து விடாதே குழந்தையே. உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நடந்தது உனக்கு தெரியும். இன்று நடப்பதையும் உனக்கு தெரியும். நாளை நடக்கப் போவதை நீ அறிந்தது இல்லை. உனக்கு தெரியாமல் நடக்கப் போவதை உன்னிடம் சொல்லத்தான் வருவேன். ஆனால் கண்டும் காணாமலும் போவது ஏன்? உனக்காக வந்த என்னை அவமதிப்பது ஏன்? என் வாக்கை கேட்காமல் போனால் பாதிப்பு உனக்குத்தானே. என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் இருக்கப் போவது நீதானே. உன் தாயை அவமதிக்காமல் எப்பொழுதும் என் வாக்கை கண்டால் கேட்டுவிட்டு, ஏன் என்றால் உன் கண்களுக்கு சாதாரணமாக அது படாது. உனக்கு நடக்கப் போவதை அது தெரிய வேண்டும் என்றால் மட்டும்தான் என் வாக்கு உன் கண்களில் படும். உன் தாய் அவசரமாக உன்னிடம் பேச வந்து வந்திருப்பேன். ஆனால் நீ என்னை அவமதிப்பாய். இதனால் எத்தனை வேதனைப்படுவேன் தெரியுமா? இப்பொழுதும் அவசரமாக உன்னிடம் ஒரு செய்தியை சேர்க்க வந்தேன். அது என்ன தெரியுமா? இது மிக மிக அவசரம். எத்தனை வேதனையோடு உன் தாய் வந்துள்ளேன் தெரியுமா? எத்தனை பெரிய காரியம் நடக்கப் போகிறது தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கு செய்த செய்வினையில் இறுதி முடிவாக ஒரு உயிர் பிரிய வேண்டியதாக இருக்கிறது. அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று தான் உன் தாய் வந்தேன். வந்த என்னை அவமதித்து விடுவாயோ என்று இது தெரியாமலேயே போய்விடுவாயோ என்று கவலைப்பட்டு வந்தேன். என் குழந்தை உன் செவிகளால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பாய் என்றால் உன் தாய் மகிழ்வேன். உனக்கு செய்த செய்வினையின் இறுதி கட்டத்தின் ஆட்டம் அதிகமாகிவிட்டது. இதன் ஆட்டம் உன் உயிரை எடுக்க வேண்டும், அளவு பிரிய வேண்டும் என்று அதன் ஆக்ரோஷம் அதிகமாகி இருக்கிறது. அதனால்தான் உன் தாயும் ஆக்ரோஷமாக வந்துள்ளேன். என் ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய வழிகளாலும் அந்த செய்வினையை அழித்தே தீர வேண்டும் என்று வந்துள்ளேன். இதற்கு நீயும் என்னுடன் உடன்பட வேண்டும் அல்லவா? என் வாக்கை உன் செவிகளால் கேட்டால்தானே இதை நான் செய்ய முடியும். இன்று உன்னுடன் இருக்கும் ஒரு உயிர் பிடிவாதமாக இருக்கிறது. ஆனால் இந்த செய்வினை உன் இல்லத்தை எந்த பாதிப்பும் வராமல் தவிர்க்க வேண்டும் என்று நான் ஒரு காரியத்தை செய்துள்ளேன். செய்வினையின் ஆதிக்கம் உன் இல்லத்தில் அதிகமாக இருப்பதை நீ உணர்ந்திருப்பாய். அதிலிருந்து உனக்கு மெது மெதுவாக விடுதலையை நான் கொடுத்து வந்தேன். இப்பொழுது உன்னை விட்டு முழுவதுமாக செல்ல இருக்கும் இந்த செய்வினை உனக்கு மிகப்பெரிய வலியை கொடுக்க வேண்டும் என்று தவியாய் தவித்து வருகிறது. ஆனால் நான் இதிலிருந்து உன்னை தப்புவிக்க வேண்டும் என்று என்னுடைய ஆக்ரோஷத்தை காட்ட வந்திருக்கிறேன். அந்த செய்வினையிடம் அதற்காக நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? அந்த செய்வினையை எப்படியாவது முழுமையாக உன்னிடம் இருந்து துரத்த வேண்டும். அதற்காக ஒரு உயிரை பறிகொடுக்க முடியுமா? இழப்பதையெல்லாம் இழந்து மீண்டும் வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு மிகப்பெரிய இழப்பை கொடுக்க உன் தாய் முன் வருவேனா? அதற்காக நான் செய்த காரியம் என்ன தெரியுமா? அந்த உயிருக்கு பதிலாக ஒரு ஐந்து அறிவு ஜீவனை கொடுத்துள்ளேன். அந்த ஐந்து அறிவு ஜீவனை உன் செய்வினையின் பதிலாக பலியாக கொடுத்துள்ளேன். அதனால் உன் இல்லத்தில் இருக்கும் அந்த இறுதி முடிவை எடுத்துக்கொண்டு அந்த செய்வினை உன் இல்லத்திலிருந்து முழுமையாக வெளியேறப் போகிறது. அந்த ஐந்து அறிவு ஜீவனை பலியாக கொடுத்து உன் தாய் எத்தனை வேதனைப்படுகிறேன் என்பது என் மனம்தான் அறியும். ஆனாலும் ஒரு புறம் என் குழந்தையை காப்பாற்றி விட்டேன் என்ற சந்தோஷத்தில் இருக்கிறேன். இதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாயா? நான் ஒவ்வொரு வாழ்க்கையும் எடுத்துக்கொண்டு வரும்பொழுது என்னை நான் ஒவ்வொரு வாக்கையும் எடுத்துக்கொண்டு வரும்பொழுது என்னை அவமதிக்காமல் என் வாக்கை கேள். உன் வாழ்க்கைக்கு தேவையான செய்தியை தான் கொண்டு வருவேன். நேரம் போகவில்லை என்றும் பொழுது போகி போக்கிற்காக உன் அன்னை உன்னிடம் பேச வரவில்லை என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு என் வாக்கை மதித்து கேள். எந்த பாதிப்பும் இல்லாமல் உனக்கு நல்லதை நடக்க வைத்து விட்டேன். கவலை இல்லாமல் தைரியமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.